Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் பார்த்திங்கன்னா Hardika channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெரியும். இது வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா என்னோடய அனுபவத்தை மட்டும்தான் நான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு பேபி வந்து 5 மந்த் ஆகுது. ஸோ அதனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் நான் இதில் சொல்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கடைசியில் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட விருப்பத்தையும் கமெண்டில் தெரிவிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் 3 மாதம் நீங்கள் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு 35 டேஸ் 40 டேஸில் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அதுக்கும் முன்னாடி இருந்தே, அதாவது இப்போ உங்களுக்கு டேட் வந்து ஒரு 10ஆம் தேதி அப்படின்னா நீங்கள் வந்து 5ஆம் தேதியிலேருந்தே நீங்கள் வந்து எந்த ஒர்க்குமே பண்ணக்கூடாது. அதாவது வெயிட் தூக்குறது, தண்ணி எடுக்கிறது, இந்த மாதிரி வந்து இந்த எந்த வேலையுமே நீங்கள் வந்து செய்யவே கூடாது. நீங்கள் வந்து ஃபுல் ரெஸ்ட் எடுக்கணும். 3 மாதத்துக்கு பார்த்திங்கன்னா கஷ்டமான வேலையை வந்து நீங்கள் அதிகமாக எதுவுமே செய்யக்கூடாது. அப்புறம் அதிகமாக நடக்கக்கூடாது. ஃபுட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா சத்தான பொருட்களாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். காய்கறி, கீரை, பழங்கள், முட்டை, அப்புறம் நட்ஸு, இது மாதிரி வந்து நீங்கள் எல்லாமே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நம்மளோட பிளட் வந்து கரெக்டாக நார்மலாக வச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பிளட் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். ஸோ நம்ம ஆரம்பத்துலேருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா கடைசியில் வந்து நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதுக்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முருங்கைக்கீரை இருக்கு இல்லைங்களா, அது வந்து மார்னிங் இல்லை ஈவினிங் உங்களுக்கு எப்போ தோணுதோ அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் முருங்கைக்கீரை வந்து சூப் குடிக்கலாம். முருங்கை சூப் கீரை வந்து எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை, மிளகு, சீரகம், உப்பு, மஞ்சத்தூள் இதை மட்டும் போட்டு நீங்கள் நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு குடிங்க. அப்படி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஈரல் இதெல்லாம் சாப்பிடலாம். அப்புறம் நட்ஸு பார்த்திங்கன்னா நைட்டே ஊற வச்சுருங்க. பாதாம் இதெல்லாம் நான் பாதாமும் கருப்பு திராட்சையும் நைட்டே ஊற வச்சுட்டு மார்னிங் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. டெய்லியும் காலையிலையும் நைட்டுக்கும் பால் குடிங்க. டெய்லி ஒரு எக் எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் சாப்பிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்திங்கனாலே குழந்தை பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் 3 மந்த்துக்கு மேலே வேணால் நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு திருப்பி நீங்கள் என்ன வேலை செய்கிறது என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் 3 மந்த்துக்கு மேலே வந்து நல்லா வேலையும் செஞ்சுக்கலாம், குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு 3 மந்த் வந்து நீங்கள் ரொம்பவுமே கவனமாக தான் இருக்கணும். நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடணும். காய்கறிகள் வந்து நீங்கள் டெய்லியுமே காய்கறிகள் எடுத்துக்கோங்க, கீரை எடுத்துக்கோங்க, நட்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க, முருங்கை சூப்பு குடிங்க. இதுமாரி நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த 3 மாதத்தை கடந்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் டேஞ்சர் ஸ்டோன்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். குழந்தையும் பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Video பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர்.